Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Namasivayam. Jai Varahi. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஆடலரச பெருமான், குற்றாலநாத பெருமான், குழல்வாய்மொழி அம்பாசமேத குற்றாலநாத பெருமானுடைய திருவடிகளையும், பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய giri bhakti நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டக சனியிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, கண்டக சனி ஆரம்பம். கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் எல்லாமே காலதாமதங்கள், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் தள்ளி தள்ளி போகுதுங்க சாமி. எப்பயோ நடக்க வேண்டிய விஷயம், நான் எடுத்த முயற்சிக்கு நான் நினச்சதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் நான் வாழ்க்கையில் எப்பயோ சிறப்பாக இருந்திருக்கலாம், நல்ல வருமானம் இருந்திருக்கும், நான் ஒரு 10-100 குடும்பத்தை வாழ வச்சுருப்பேன். ஆனால் கால நேரம் என்னை அனுமதிக்கவில்லை அப்படின்னா என்னங்க அர்த்தம்? எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி. எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு தோல்வி. அப்போது தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து போராடக்கூடிய கன்னிராசி நேயர்கள், அடுத்து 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 முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து எல்லாத்துலேயும் காலதாமதமாக இருக்கா, எல்லாமே தள்ளி தள்ளி போகுதா? கவலை வேண்டாம் கன்னி ராசி நேயர்களே, நினைத்தது நடக்கும். ஏதோ ஒரு கண்டக சனின்னு சொல்கிறாங்களே சாமி, 7ல் சனி வராராமே, கண்டக சனினா பக்கத்து வீட்டில் சிம்மராசியில் கேட்டேன், அந்த சிம்மராசி அன்பர்கள் சொன்னாங்க, டேய் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் பயமுறுத்துறாங்களே சாமி, கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, இந்த கண்டக சனி பெரிய பாதிப்புகளை எதுவும் ஏற்படுத்தாது. காரணம் என்னன்னா, உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேதுவால் நிறைய பிரிவுகளை நீங்க ஒரு சந்திச்சிருப்பீங்க. அப்பா அம்மாவோட ஒரு மன வெறுப்பு, மனக்கசப்பு, அப்பா அம்மாவோட ஒரு சண்டை சச்சரவு, அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, உறவு முறைகள், அண்ணன் தம்பிங்க அக்கா தம்பிங்க அவங்களால வரக்கூடிய பிரிவுகள், இப்படி உறவு முறைகளில் ரிலேஷன்ஷிப்பில் காதலர்களாக இருக்கலாம், மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத காதலாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடிய காதலாக மனசுலாக இருக்கலாம், அல்லது அந்த உறவு முறை ஆத்தரைஸ்டாக இல்லாமல் இருக்கலாம். அப்போ இதெல்லாம் இருந்த பிரிவுகள் இதெல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும், வீட்டை விட்டு வெளியில் போகிறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும் கன்னிராசி நேயர்களே. இந்த கண்டக சனியால் சனி பகவான் உள்ளே வந்தாலே கலகம் பிறக்குங்க. கலகம் பிறந்தாதாங்க வழி பிறக்கும். கலகம் பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு இணங்க கன்னி ராசி நேயர்களே, உங்களுடைய கண்ணீரும் கவலையும் நிவர்த்தியாக கூடிய காலம். நிச்சயமா இந்த கண்டக சனியால பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன் தெரியுமா? உங்க ராசியை விட்டு கேது வெளியில போயிடுறாரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் 10ல ஒரு பாவி, 7ல ஒரு பாவி, அதே போல ராசிக்கு 12ல ஒரு பாவி. அப்போ அந்தந்த கேந்திரங்களிலெல்லாம் கிரகங்கள் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே கன்னி ராசி அன்பர்களே, இந்த கண்டக சனி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, கவலை வேண்டாம். அப்போ உங்களுக்கு ஏற்கனவே பாதிப்பு இருக்குது, எனக்கு வந்து ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது சாமி, உடல்நிலை ஆரோக்கியம் இருக்குது, எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, நான் எக்ஸ்ரே எடுத்துட்டேன், நிறைய ஸ்கேன் எடுத்துட்டேன், எம்ஆர்ஐ வரலும் எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. டாக்டர் திட்டுறாங்க, உனக்கு ஒன்றும் இல்லைப்பா நீ போப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் வலிக்குது, பெயின் தாங்க முடியல, தூங்க முடியல, ஃபஸ்ட்டு என்னால் தூங்க முடியல. உடல் உபாதைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், எனக்கு அந்த ஜாண்டிஸ் வந்தது, அல்லது எனக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி வந்தது, கிட்னி ஃபெயிலியராக இருந்திருக்கலாம், ஸ்டமக் ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம். அப்போது உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் இந்த உடல்நிலை ஆரோக்கியம் வலுப்பெறும், மீண்டும் ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கும். ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒரு நல்ல நாள் பார்த்து, உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக பார்த்து, குறிப்பாக தேய்பிறை நாட்கள், தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லாம் இந்த ஆப்ரேஷன்லாம் செய்வீர்களே ஆனால் அதெல்லாம் நன்மை பயக்கும்.
kanni rasi அன்பர்களே. அப்போ மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். மனசில் இருக்கக்கூடிய பெரிய குழப்பம், டிப்ரெஷனில் இருக்கிறது, பெரிய பெரிய டிப்ரெஷன், மாத்திரை போட்டால் தான் தூங்க முடியுங்கிற சூழ்நிலையில் இருப்பது, அந்த மாதிரியெல்லாம் டிப்ரெஷனில் இருப்பீர்களே ஆனால், அந்த மனக்குழப்பம் இருக்குமே ஆனால், மனசில் ஒரு பெரிய பயம், மரண பயங்கள், எனக்கு ஏதாவது நடந்துருமோ, அல்லது கம்பெனி இப்படி ஆயிடுமோ, ஃப்யூச்சர் இப்படி நடந்துருமோ, வேலை போயிடுமோ, குடும்பத்தில் இப்படி நடந்துருமோ, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருந்துருவாங்களோ, அந்த மாதிரியான பயம் இருக்குமே ஆனால் மன பயம் விலகும், மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், கவலை வேண்டாம் kanni rasi அன்பர்களே. குறிப்பாக தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. தொழிலும் வருமானமும் kanni rasi அன்பர்களே மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலும் வருமானமும் உத்தியோகமும் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் அவ்வளோ சிறப்பாக இருக்க போது புதிய தொழில் தொடங்குவீங்க. நீங்கள் நினச்சே பார்த்துட்டனால நினச்சே பார்க்கல சாமி, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு. என்னை கால நேரம் தான் கொண்டு வந்து, கிரகம் தான் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு, என்னை ஐயனார் தான் கொண்டு வந்து நிப்பாட்டினார், என்னை கருப்புசாமி தான் கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினார், என் குலதெய்வம் தான் எனக்கு வழி காமிச்சிச்சு அப்படின்னு நினச்சி பெருமைப்படக்கூடிய வகையில் அறிமுகம் இல்லாத பல புதிய தொழில்களை எல்லாம் செய்து பல வகையான வெற்றி வாய்ப்புகளை அள்ளி பருகக்கூடிய அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சார், சனியும் குருவும் சேர்ந்தாலே அது ஒரு பணயோகம் சார், ஒரு தனயோகம் சார். அது தெரியுமா? சனினா நம்ம எல்லாருமே அவர் கெட்டவர் கெட்டவர்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சனி கெட்டவர் அல்ல உங்களுக்கு, இதையும் எழுதிக்கோங்க, பயன்படும். சனி கெட்டவர் அல்ல, உங்களுக்கு பணத்தையும் தனத்தையும் கொடுக்கக்கூடியவர். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, kanni rasi அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழிலையோ வியாபாரத்திலேயோ எதிரிகளுடைய தொந்தரவு, தொழில் பிரச்சனைகள், அல்ல அரசாங்கத்தால் வரக்கூடிய ப்ராப்ளம், அரசு அதிகாரிகளால் வரக்கூடிய பிரச்சனை, அல்லது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், அல்லது வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே. அப்போ உலகம் முழுவதும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில தொழிலில் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் ரொம்ப முன்னேற்றம் உடையதாக இருக்கும். மெயினாக போட்டி பொறாமைகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். உத்தியோகம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை கன்னிராசி என்பவர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலையில் மாற்றங்கள் நிகழும், இடமாற்றங்கள் நிகழும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரி செய்வதற்கான காலம், தவற விடாதீர்கள் கன்னிராசி அன்பர்களே. அப்போ கன்னிராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி ஏறக்குறைய உங்களுக்கு 70% நன்மை செய்யக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.